I, Donald John Trump, do solemnly swear, faithfully execute President of the United States.
உலகமே எதிர்நோக்கியிருந்த விழாவில் அமெரிக்காவின் 47வது அதிபராக donald trump பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். வாஷிங்டனில் நடைபெற்ற இந்த விழாவை வெறும் பதவியேற்பு நிகழ்ச்சி என்பதை தவிர்த்து தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் ஒரு இடமாக மாற்றிக்கொண்ட trump பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு உலகை தலை சுற்ற வைத்திருக்கிறார். உண்மையில் டிரம்பின் பதவியேற்பு விழாவில் நடந்தது என்ன? டிரம்பின் இந்த வேகம் அமெரிக்காவை ஒரு புது உயரத்திற்கு கொண்டு செல்லுமா? சற்று விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவில் நிலவி வரும் கடும் குளிரால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அதிபர் பதவியேற்பு விழா நாடாளுமன்ற கட்டிடத்தின் உள்ளரங்கில் நடைபெற்றது. முன்னாள் அமெரிக்க அதிபர்கள், பல நாட்டு தலைவர்கள், முன்னணி தொழிலதிபர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்த அரங்கில் அதிபராக பதவியேற்றுக் கொண்ட trump தனது முதல் உரையில் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டதாகவும் இன்றிலிருந்து அமெரிக்கா செழிக்கத் தொடங்கும் எனவும் அறிவித்தார்.
The golden age of America begins right now.
அமெரிக்காவை மீண்டும் சிறந்த தேசமாக உருவாக்குவதற்குத்தான் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து கடவுள் தன்னை காப்பாற்றியதாக கூறிய trump பைடனை அருகில் வைத்துக் கொண்டே முந்தைய ஆட்சியையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். டிரம்பின் உடல் மொழியில் சற்று ஆவேச துணி தெரிந்ததாக பத்திரிகையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் பிறகு அவர் வெளியிட்ட ஒவ்வொரு அறிவிப்புகளும் உலகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்த தொடங்கின. சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் விதமாக அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் தேசிய அவசர நிலையை பிரகடனம் செய்வதாக அறிவித்தார். சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் தங்கியுள்ள லட்சக்கணக்கானோரை நாடு கடத்தும் நடவடிக்கையை தொடங்கப் போவதாகவும் கூறினார். மேலும் மெக்சிகோ வளைகுடா அமெரிக்கா வளைகுடா என பெயர் மாற்றம் செய்யப்படும் எனவும் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இனி ஆண் மற்றும் பெண் என இரு பாலினம் மட்டுமே இருக்கும் என அறிவித்து அதிர்ச்சி அளித்தார். பனாமா கால்வாயை நிர்வகிக்கும் பொறுப்பை பனாமா நாட்டிற்கே அமெரிக்கா வழங்கியது ஒரு முட்டாள்தனமான பரிசு என தெரிவித்த trump பனாமா கால்வாயை சீனாதான் தற்போது இயக்கி வருவதாகவும் விமர்சித்தார். மின்சார வாகனங்கள் கட்டாயம் என்ற உத்தரவை திரும்பப் பெறுவது, பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவது, பணவீக்கம், விலைவாசி உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த பிற நாடுகளுக்கு வரி விதிப்பது உள்ளிட்ட அறிவிப்புகளையும் trump வெளியிட்டார். பின்னர் சில கோப்புகளிலும் கையெழுத்திட்டார். உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியேறுவது, ஜனவரி 6 போராட்டக்காரர்களுக்கு மன்னிப்பு வழங்குவது, எலான் மஸ்க் தலைமையில் புதிய செயல்திறன் துறையை உருவாக்குவது, பைடன் நிர்வாகத்தின் 78 நடவடிக்கைகளை ரத்து செய்வது உள்ளிட்ட முக்கிய கோப்புகளும் இதில் அடங்கும். உக்ரைன் போர் குறித்த பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த trump புதினை விரைவில் சந்திக்கவிருப்பதாகவும் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்துள்ளார். பதவியேற்புக்கு முன்பாகவே டிரம்புக்கு வாழ்த்து தெரிவித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைன் போர் குறித்து பேச தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். காசா போர் முடிவுக்கு வர டிரம்பின் அழுத்தமும் ஒரு காரணமாக சொல்லப்படும் நிலையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் உலக அரங்கில் டிரம்பின் செல்வாக்கு நிச்சயம் அதிகரிக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் டிரம்பின் இந்த அறிவிப்புகளுக்கு எதிர்வினைகளும் எழாமல் இல்லை. அமெரிக்க அதிபராக trump பதவியேற்றதை கண்டித்து அமெரிக்காவின் பல இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. பனாமா கால்வாய் குறித்து அவர் வெளியிட்ட கருத்துக்கு கடும் கண்டனங்களை வெளியிட்ட அந்நாட்டின் அதிபர் ஜோஸ் ரவுல் முலினா, இந்த கால்வாய் பனாமாவுக்கு சலுகையாக யாரும் கொடுத்து விடவில்லை என்றும் கால்வாய் எப்போதும் பனாமாவின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவில் மூன்றாம் பாலினம் இல்லை என அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு உலகம் முழுவதும் உள்ள மனித உரிமை ஆர்வலர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவது சர்வதேச அளவில் நெருக்கடி சூழலுக்கு வழிவகுக்கும் என கவலை எழுந்துள்ளது.
உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து விலகுவது trump செய்யும் மிகப்பெரிய பிழை என பைடன் ஆதரவாளர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மின்சார வாகனம் கட்டாயம் என்ற அறிவிப்பை திரும்பப் பெறுவது பெட்ரோல் வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கும் எனவும், இதனால் மீண்டும் கார்பன் உமிழ்வு உச்சத்தை அடையும் எனவும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத trump அமெரிக்காவில் இருக்கும் அனைத்து எண்ணெய் வளத்தையும் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மற்றொரு அதிர்ச்சியையும் கொடுத்துள்ளார். அண்டை நாடுகள் மீதான வரியை அதிகரிப்பதில் trump உறுதியாக இருப்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் இதன் சாதக பாதகங்கள் என்பது அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் போது மட்டுமே தெரியும் என கூறப்படுகிறது. அதேபோல அமெரிக்காவில் பிறந்த அனைவருக்கும் குடியுரிமை என்ற சட்டத்தை மாற்றியமைக்க trump முயலுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சாத்தியமானால் அமெரிக்க இந்தியர்களுக்கு சிக்கல் உருவாகலாம் என கூறப்படுகிறது. டிரம்பின் பதவியேற்பு விழா சர்ச்சைகளை கிளப்பினாலும் மற்றொரு பக்கம் உலகம் முழுவதும் அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. உலகில் ஏற்பட்டிருக்கும் போர் பதற்றங்களை குறைக்க trump முக்கிய பங்காற்றப் போகிறார் என்பது போன்ற தோற்றத்தை இந்த வாழ்த்துக்கள் உணர்த்துகின்றன. அன்பு நண்பர் என குறிப்பிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் பக்கத்தில் ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். trump ஆட்சியில் இருதரப்பு உறவுகள் மேலும் வலுப்பெறும் என்றும் இரு நாட்டின் வளர்ச்சிக்கும் நாம் இணைந்து பாடுபடுவோம் எனவும் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் எழுதியுள்ளார்.